வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் 24ஆம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால 8:30 மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட்டு முதல்ல டவுனாக இருந்தது. இப்போ 200 பாயிண்ட் அப்பில் இருக்குது நிஃப்டி. பேங்க் நிஃப்டி 700 பாயிண்டில் இருக்குது. இது வந்து பிரகாசமாக எரியும், திரும்பி கரெக்ஷன் வரும். ஏன் பிரகாசமாக எரியறதுங்கிறது தான். அண்ட் இதனால் நம்ம என்ன பண்ணோம், நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி எஃபெக்ட் ஆச்சு அப்படிங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் the time பேச போகிறோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு, இன்றைக்கி சஞ்சய் மல்ஹோத்ரா ரூபாவை ஸ்வாஹா பண்ணிட்டார். கார்த்தால அவர் பேச ஆரம்பித்து கொடுத்த அப்புறம் 85.95 வரைக்கும் போயிடுச்சு ருப்பி. அப்புறமா திரும்பி அந்த 85 போனாலும் பரவாயில்ல, இன்னும் ஷார்ட் அடிக்கிறேன்னு டாலரை ஷார்ட் அடித்து 85.77ல் இருக்குது இப்போ. இது ரொம்ப நாள் தாங்காது. திரும்பி 87.95 இல்லாட்டா டாலரை விற்றுக்கிட்டே இருப்பாங்க. டாலரை விற்றுக்கிட்டே இருந்தாலும் டாலர் வெளில போயிட்டே இருக்கும். நெட் FDI $300 million தான் இருந்தது. ஏன் FDI இந்தியாவுக்குள்ளே வராது? ஏன்னா இன்னைக்கு கார்த்தால 550 பேசிஸ் பாயிண்ட்ஸு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்கிறார். அதை தவிர என்ன பண்ணியிருக்கிறார்னா, பேங்க்குகள் இதில் வச்சிருக்கிற காசை, எதில் RBIயில் வைக்கிற காசை குறைச்சிருக்கிறார். இதனால் என்ன ஆகும்னா, பணத்தை நீங்கள் லெண்டு பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறாங்க. பணத்தை எவன் லெண்ட் பண்ணுறான்? இப்போ பேங்கே கொண்டு போய் மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருக்கிறான் காசு. கடன் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் இல்லைன்னா டிமாண்ட் இல்லை. கோழி முதல்ல வருமா முட்டை முதல்ல வருமான்னு போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த 0.5 கட்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மா அண்ட் எப்பப்போ ஏஐ பேட் நியூஸ் வச்சா அடிபடும். இல்லாட்டா நம்ம முன்னாடியே கன்சிடர் பண்ண ஐடி, எந்த கம்பெனியெல்லாம் டாலரில் காசு பண்ணுதோ அந்த கம்பெனியெல்லாம் கும்முன்னு இருக்கும். எந்த கம்பெனியெல்லாம் டாலர் கேட்குதோ, இம்போர்ட் பண்ணுதோ அதெல்லாம் அடி வாங்கும். இது ப்ளே அவுட் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நம்ம ஸ்டாக் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்குது. தங்கம் விலை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறலைன்னா கூட இந்தியாவில் ஏறும். இன்றைக்கி 9130. ஏன் இதை இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரிசர்வ் பேங்க் இன்றைக்கி 0.5% கட் பண்ணியிருக்கிறான். பேங்க் முதல்ல எஃப்டி ரேட்டை கட் பண்ணுவான் இன்னிலேருந்து. அதனால் பாண்டு வச்சுருக்கிறவங்களாம் ஹாப்பியாக குஷியாக டான்ஸ் ஆடலாம். அதோட என்னென்னா, இன்றைக்கி RBI rate 5.5, அந்த சைடில் அமெரிக்கா ரேட்டு 4.5. அப்போனா கேப் 10 இயர் ஈல்டு 4.46, 4.5ல இருக்குது. செப்டம்பர் வரைக்கும் நான் RATE CUT பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். கேப் ரெண்டு பேருக்கும் 1%. இப்போ இந்தியாவிலேருந்து நீங்கள் $100,000 எடுத்துகிட்டு போய், அதாவது 86 லட்ச ரூபாவை எடுத்துகிட்டு போய் யூஎஸ் பாண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்தில் 4.5% வட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு வைங்க, எவ்ரி இயர் டிப்ரிஷியேட் ஆகிற மாதிரி ருப்பி 3% டிப்ரிஷியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரூபா டேர்ம்ஸில் மினிமம் 7.5 அண்ட் கொஞ்சம் சுக்கிரன் வக்கரமாக பார்த்தானா 8.5 to 9 கிடைக்கும். இங்கே பேங்க்கில் 6.5% கொடுப்பான். அம்மையார் 10% டேக்ஸ் பிடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க எல்லோரும்? இந்தியன் பாண்ட்ஸை விற்றுட்டு வெளியில் ஓடுவான். அதுதான் நடந்துகிட்ருக்குது. இன்னும் ஃபாஸ்ட்டாக போகும். ஏன்னா வெளியில் பாண்டு போகிறது உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி 250 பாயிண்ட் ஏற்றினாலும் திரும்பி அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ப்ராப்ளம் வரச்சு திரும்பி இந்த 500 பாயிண்ட்டை இறக்கிடுவாங்க. இன்றைக்கி கார்த்தால 24,750 கீழே இருந்தது, இப்போ 25 போகும். அப்புறம் திரும்பி 24,500 கொண்டு வருவாங்க. இது மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கும். ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை. ஃபண்டமெண்டல்ஸ் மாறலைன்னா ஏர்னிங்ஸ் மாறாது. ஏர்னிங்ஸ் மாறலைன்னா உங்களுக்கு மார்க்கெட்டு கும்முன்னு ஏறாது. அதனால் நம்ம ஐசோலேட்டடாக வாங்கினது மட்டும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். நேற்று ட்ரம்ப் பாகவதரும் மஸ்க் பாகவதரும் குஸ்தி போட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பாடின்னு இருந்தவன் இப்போ வந்து ரெண்டு பேரும் சர்பேட்டா பரம்பரையில் நடந்த ஃபைட்டுக்கு மாதிரி பாக்ஸிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா ரெண்டு பேரோட எக்ஸையும் ட்ரூத் மீடியாவும் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் குத்திட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த எப்ஸ்டன் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபைலை வெளில ரிலீஸ் பண்ணு. நீ ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறனா உன் பேர் அதில் இருக்குது, நீ ஒரு செக்ஸ் அஃபண்டர் அப்படின்னு மஸ்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இந்த பியூட்டிஃபுல் பில் நாட்டுக்கு நல்லதில்லை, நாட்டுக்கு மோசம் அப்படின்னு மஸ்கு ட்ரம்ப்பை சுட்டிருக்கார். ட்ரம்ப்பும் அவர் மேலே திரும்பி பாஞ்சிருக்கிறார். ரெண்டு பேரும் அடிபடி சண்டை. நல்ல இன்டர்நெட்டில் எல்லாரும் பாப்கார்ன் வாங்கி பட்டரும் சீஸும் போட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிறச்ச இங்கே அதுக்குள்ளே நம்ம போய் மஸ்கு பாகவதற்கு கற்பூரம் ஆர்த்தி காமிச்சு மணி அடித்து கூப்பிட்டுட்ருக்குறோம். நீங்கள் போய் அமெரிக்காவில் ஒருத்தர் போனும்போது யாரெல்லாம் பார்த்தாருன்னு போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் நியூஸ். இந்தியாவில் என்ன ஆகிட்டுருக்கு? பஜாஜ் ஹோல்டிங்கிற கம்பெனி பஜாஜ் ஃபின்சர்வில் 1.58% ஸ்டாக் விற்று 4750 கோடி காசை வாங்குறாங்க. அது ஈஸியாக போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் விற்று 5300 கோடியாக கிடைக்கிறதான்னு பார்க்குறாங்க. இது எதுக்கு வாங்குறாங்கன்னா இந்த அலையன்ஸுக்கு திரும்பி கொடுக்கணும். அவங்க டோட்டலாக 24 ஸ்டேக்கை வாங்கணும். அலையன்ஸ் ஸ்டேக் வாங்கிறதுக்கு பணம் ரைஸ் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் பஜாஜ் ஹோல்டிங்க்கு டைரெக்டாக ஸ்டேக் போகுது. அதனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ப்ரமோட்டர்கிட்ட 60% ஸ்டேக் இருக்குது. இதில் 1.58 தான் விற்கிறாங்க. இது பஜாஜ் ஃபின்சர்வில் கார்த்தால வந்த நியூஸ். டசால்ட் போது ரஃபேல் டீல் சைன் பண்ணும்போது ஒரு போண்டியான இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு லேண்டெல்லாம் கொடுத்து, அப்போ அம்மையார் ஃபைனான்ஸ் மினிஸ்டரில் டிஃபென்ஸ் மினிஸ்டராக தான் இருந்தாங்க. போய் இடத்தெல்லாம் ஜோன்னு கை தட்டி திறந்து வச்சாங்க. அந்த ஆள் அதுக்கப்புறம் திவாலான அப்புறம் இப்போ ஃபியூசலாஜ் பண்ணுறதுக்கு டாட்டாஸ்ட்டை வந்திருக்கிறாங்க ரெனால்டு. ஒரு மாதத்துக்கு 2 ஃபியூசலாஜ் டெலிவர் பண்ணலான்னு டாட்டாஸ் கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்கிறாங்க. டாட்டாவுக்கு இன்னொரு நற்செய்தி, சார் நீங்கள் எங்களுக்காக ஃபோனெல்லாம் ரெடி பண்ணுறீங்க, அதில் நீங்கள் ப்ராஃபிட் ஒன்றும் சம்பாதிக்கலை, அதனால் இந்த ஐஃபோனை ரிப்பேர் பண்ணுற பிஸ்னஸை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு ஐஃபோன் கொடுத்துருக்கிறதா தகவல். ஸோ டாட்டா தான் இந்தியாவில் ஐஃபோன் ரிப்பேர் பண்ணுற பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணிட்டான். இந்த ரெண்டும் டாட்டாவுக்கு நல்ல நியூஸு. ஸோ இது சூப்பராக அவங்க பண்ணுவாங்க. வேணு ஸ்ரீனிவாசனோட பையன் சுதர்ஷன் வேணு வந்து டிவிஎஸ் மோட்டார்ஸோட சேர்மனார். ஸோ வேணு ஸ்ரீனிவாசன் வந்து கம்பெனியோட சேர்மன் எமிரேட்டஸ் ஆகிட்டார். போர்டு சுதர்ஷன் ஆஹா ஓஹோன்னு சொல்லி அவரையே சீஃப் ஆக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே ரால்ஃப் ஸ்பெத் அப்படின்னு இருந்தவர் தான் அஃபிஷியலாக சேர்மனாக இருந்தார். இவத்துக்கு முன்னாடியே வேணு வந்து சேர்மன் எமிரேட்டஸ் ஆகிட்டார். இந்த ரால்ஃப் ஸ்பெத்து வந்து ஜேஎல்ஆரோட ஹெட்டாக இருந்தவர். நம்ம வேணு அங்கிள் டாடா சன்ஸில் இருக்கும்போது ரெண்டு பேரும் தோஸ்த். ரால்ஃப் ஸ்பெத்து அங்கேருந்து ரிட்டையர் ஆகிட்டார்னு டிவிஎஸ் போர்டுக்கு சேர்மனாக டாட்டாலேருந்து வந்தார். இப்போ இங்கேருந்து ரால்ஃப் ஸ்பெத்துக்கு பதிலாக இவரே தலைவர் ஆகிட்டார். ஸோ ஃபேமிலி அந்த பிஸ்னஸை இன்னும் டீப்பாக கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்குள்ளேயே வந்துடுது. ஸோ இப்போ இன்னொரு நியூஸ் வருது. இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ் காமர்ஸ் செக்ரட்டரி இந்தியா வந்து ரஷ்யாட்டேருந்து ஆர்ம்ஸ் வாங்குறத நிறுத்தணும், எங்கள்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு தெரியல. IndusInd பேங்க் போர்டு என்ன சொல்கிறாங்க, ஆர்பிஐயோட டெட்லைன் கிட்ட வந்துருச்சு, அதனால் சரியான சிஇஓ ஒன்றும் மாட்டாததுனால இன்னும் ஃபாஸ்ட்டாக தேடிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி ரொம்ப நாளைக்கு இது நடத்த முடியாது, புது எம்டி அண்ட் சிஇஓ அவரை சீக்கிரமாக பிடிக்கணும். சேர்மன் சுனில் மேத்தா என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது, கூடிய சீக்கிரம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பப்ளிக் செக்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸை கூட்டின்னு வந்து இப்போதைக்கு நம்ம சிஇஓவாக போடலாமா, ஸோ that RBI ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் ஒரு க்ளீன் ஸ்லேட்டோட கொண்டு வந்திருக்கலாம். ஆர்பிஐ வந்து ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ் பேங்க்லேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. FLIPKART என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு NBFC licence ஆர்பிஐலேருந்து வந்துருச்சு, நாங்களே வந்து பணம் போட்டு வால்மார்ட்டேன்னு வாங்கி மக்களுக்கு கடன் கொடுக்க ஆரம்பிப்போம். அமேசான் பேயும் அதை தான் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான், இப்போ இவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. சரி, முன்னாடி போய் நீங்கள் இஎம்ஐக்காக அங்கே வாங்கிட்டு இருந்தீங்க, இஎம்ஐயும் ஆன்லைன்லேயே கொடுக்குறோன்னு FLIPKART ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது பேங்க்ஸுக்கும் நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்க்கும் காம்படிஷன். ஏன்னா அவங்க சேல்ஸை அவங்களே வந்து கிரெடிட் கொடுத்துருவாங்க. அதனால் இப்போ ட்ரபிள்டு ஏரியாலலாம் கோல்டுக்குள்ளே போகுது. Iran மாதிரி ஊர்லலாம் வேறு எங்கே சாங்ஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், மக்கள் வந்து கேஷை கோல்டாக மாற்றிட்டு இருக்கிறாங்கன்னு செய்தி வருது. இப்போ இருக்கிறது நான் சொன்ன நின்ன சினாரியோவில் கோல்டு வந்து ஏறும். அதனால் 22 கேரட் சேல்ஸ் குறையும், இது கோல்டு லோன் ஏறும். ஸோ ஓவராலாக மார்க்கெட்டில் நம்மளுக்கு அது ரொம்ப நல்ல செய்தி. இந்த ரேட் கட்டுங்கிறது ஆட்டோ கம்பெனிஸ் ஓரளவு ஹெல்ப் பண்ணும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓரளவு ஹெல்ப் பண்ணும். இதனால் டிமாண்ட் ரிவ்யூ ஆகும்னு சொல்ல முடியாது. டெஸ்லா ஷேர்ஸ் நேற்று 14% விழுந்தது. இன்னும் எவ்வளோ விழுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.